pushpa 2 the rule, அதாவது மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தெலுங்கில் மட்டும் கிடையாது, தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி மற்ற பேன் இண்டியா லாங்குவேஜ்லேயும் வேர்ல்டு வைடாக வந்து மிகப்பெரிய அளவு எதிர்பார்க்கப்பட்ட படம். இப்போ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்க டார்கெட் பண்ண 2000 கோடியை மிக மிக விரைவில் சீக்கிரம் அடைஞ்சிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் படத்தோட கலெக்ஷன்ஸ்லாம் தெறிக்க விட்டுட்டு இருக்கு. அதாவது முத நாளே பார்த்தீங்கன்னா 294 கோடி, ரெண்டாவது நாள் சேர்த்து பார்த்தீங்கன்னா 446 கோடி மாதிரி அவங்க அஃபிஷியலாக அறிவித்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து வியாழன் வெள்ளி கலெக்ஷன் தான், சனி ஞாயிறு ஹாலிடேஸு, ஸோ கண்டிப்பாக தெறிக்க விடுற கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. ஏன்னா 2 நாட்கள் ஹாலிடே அப்படின்னாலேயே எல்லா ஊரில் இருக்கும் எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான வசூல் வந்து மிகப்பெரிய உச்சம் தொட்டிருக்கு. அதன் விளைவாக 4 நாட்களில் இந்த படம் வேர்ல்டு வைடாக எவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 நாட்களில் மட்டும் 829 கோடியை வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் அவங்க தரப்பு கொடுத்த அந்த விஷயம். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது KGF 2, Baahubali 2, Dangal இதுதான் வந்து மிகப்பெரிய உச்ச கலெக்ஷனாக இருந்துச்சு, உச்சபட்ச கலெக்ஷனாக இருந்துச்சு. ஆனால் 4 நாட்களில் 829 கோடி அப்படிங்கும்போது 2000 கோடிலாம் ஈஸியாக ரீச் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அநேகமாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் 1000 கோடியை தொற்றுவாங்க. அதுலேருந்து பொங்கல் வரைக்கும், சங்கராந்தி வரைக்கும் இது ஓட ஓட அடுத்த ஒரு 1000 கோடி தொடுறதுலாம் ரொம்ப சர்வ சாதாரணம். ஸோ 2000 கோடி எப்படியும் கலெக்ஷன் பண்ணிடணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது வசூல் வேகத்தை பார்த்தா அந்த 2000 கோடி வந்து மிக மிக குறைந்த நாட்கள்லேயே வசூல் ஆயிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது.